அபிராமி அந்தாதியில் பூர்வ புண்ணிய தோஷத்தை போக்கக்கூடிய நாற்பதாவது பாடலை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக பார்த்துக்கணும். விருட்சகத்துக்கு இந்த வருஷம் மெடிடேஷன் தான் அவங்கள காப்பாற்றும்.
விருச்சிகராசிக்காரர்கள் ஆஃப்டர் this May month தங்கத்தை பிளட்ஜ் பண்ணிங்கன்னா அதை மறந்துடுங்க, அது வராது.
வீடு சொத்து தொடர்பான பிரச்சனை எல்லாமே சரியாயிட்டு எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு எப்படியாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க. இந்த வருஷம் அது நடக்கும்.
கண்டிப்பாக கொண்டாந்து கொடுப்பார்.
சுபவிரை என்றாலே கடன் வரும். கடன் வந்தாலும் அது சந்தோஷ கடன்.
எங்கிருந்தாவது அந்த நேரத்துக்கு ஒரு பணம் வந்துடும் பணம் வந்துடும்.
பணம் வந்துடும்
தொழில் நிமித்தமாக தடையே வராது. தொழிலில் பயப்படவே கூடாது.
ஈஃபில் டவர் மாதிரி பொம்மை வந்து வெளியில் எங்கே கிடைச்சாலும் சரி, அதை வாங்கிட்டு வந்து எப்பயுமே பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வந்து அதை வச்சுக்கிறது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
வாழ்க்கையை கொடுப்பார், ஃபாரின் கூட்டு போவார்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக பார்த்துக்கணும் விருட்சகத்துக்கு இந்த வருஷம். தேக ஆரோக்கியம் செல்வி என்னடா எடுத்தோன்னே இப்படி சொல்கிறாருன்னா, வயிறு சம்மந்தப்பட்ட இதயம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கோளாறு இருக்கக்கூடிய Viruchigam கவனம். விருட்சகம்னாவே சந்திரன் நீச்சம். சந்திரன் நீச்சமானதான் விருட்சகத்தில் வர முடியும். அதனால் எப்பயுமே டைலமா இருக்கும். மூட் ஸ்விங் அதிகமாக இருக்கக்கூடிய ராசியில் Viruchigam வரும்.
இல்லை, ரொம்ப கோபமாக கொட்டி போடுவாங்களே.
கோபம் வரும், அழுவாங்க, ஆக்ரோஷப்படுவாங்க, இல்லைன்னா அவ அழிச்சாட்டியம் பண்ணுவாங்க, இல்லைன்னா வருத்தப்பட்டுப்பாங்க, டக்குன்னு தப்பு தப்பான முடிவு எடுப்பாங்க.
முன்கோபம்.
இது போல் வரக்கூடிய ராசியில் Viruchigam வரும். அதனால தான் அவங்களுக்கு எப்பயுமே மெடிடேஷன் கற்றுக்கணும். மெடிடேஷன் தான் அவங்கள காப்பாற்றும்.
ஓ.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தைரியம் அதிகம். ஏன்னா அனுஷ நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி அது. அதனால் அந்த தைரியம் நல்ல விதத்துக்கு போனால் ரொம்ப அனுகூலம் ஏற்படும்.
எது எது?
அனுஷ நட்சத்திரம் இருக்கிற ராசி, சனியுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி, கேட்டையுடைய ரொம்ப எஃபெக்ட் அது.
ஆமாம்.
ஸோ அனுஷம் வந்து இருக்கக்கூடியதுனால வீரியம் அதிகமாக இருக்கும். அதை வந்து பாசிட்டிவாக கொண்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சுபவிரயம் ஏற்படும். சுபவிரயம் என்றாலே கடன் வரும். கடன் வந்தாலும் அது சந்தோஷ கடன். குடும்பத்துக்கு தேவையான ஒரு நல்லது வரும். இல்லைன்னா வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வண்டி வாங்குறது, இன்டீரியர் அதிகமாக பண்ணக்கூடிய ராசியில் துலா ராசி விருச்சக ராசிக்காரர்கள் வருவார்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். பூர்வ புண்ணியத்தில் சனி இருக்கிறனால அபிராமி அந்தாதியில் பூர்வ புண்ணிய தோஷத்தை போக்கக்கூடிய நாற்பதாவது பாடலை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருச்செந்தூர் சென்று வருவது பெரிய அளவுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தை தரும். ஏன்னாக குருவாக காட்சியளிக்கக்கூடிய முருகரை ஒரு தடவை தரிசனம் செய்வது விசேஷ பலனை கண்டிப்பாக விருச்சகத்துக்கு ஏற்படும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் நிமித்தமாக தடையே வராது. தொழிலில் பயப்படவே கூடாது. டக்கு டக்குன்னு நல்லது நடக்கும். தேகாரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், வாகனத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்தவங்க விஷயத்தில் ஈடுபடுறச்ச தேவையில்லாதவர்களுக்கு ஜவாப் ஜாமீன் கொடுக்காத, என் ஃப்ரெண்டு என் சொந்தக்காரன் ரொம்ப நல்லவருன்னு இந்த சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்து மாட்டிக்காமல் இருக்கிறது விருச்சகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, படிப்பு அபிவிருத்தி கண்டிப்பாக ஏற்படும். விருச்சக ராசிக்காரர்கள் இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதியை நல்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குருவை வச்சு மெடிடேஷன் கற்றுக்குங்க. மெடிடேஷன் தான் விருச்சகத்துக்கு வாழ்க்கை முழுவதும். கோயிலுக்கு போகிறீங்களோ கோயிலுக்கு போலியோ கவலை வேணாம், மெடிடேஷன் செய்தாவே பெரிய அளவுக்கு பரிகாரமாக இவர்களுக்கு மாறும். ஏன்னா மனம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டக்குன்னு டிப்ரெஷன் ஆவாங்க. அந்த டிப்ரெஷன் ஆகலைன்னா உங்களை வெல்வதற்கு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு எஃபெக்ட்.
இன்னும் பிறந்து தான் வரணும்.
ஆமாம், அந்த அளவுக்கு வரும். ஏன்னா Viruchigam நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட மோடிஜி எல்லாம் பிரதமர், அவங்க எடுக்கக்கூடிய முடிவு உலகமே பய இதெல்லாம் செட் ஆகாதுன்னுவாங்க, ஆனால் எடுத்துருவாங்க.
Viruchigam.
அவங்களுக்கு அந்த சக்ஸஸ் வரும். அதனால தான் விருச்சகத்துக்கு மோடிஜி இவ்வளோ சக்ஸஸ் ஆகுறாரு ஏன்னு எல்லாரும் கேட்கணும். ஏனென்றால் தியானம், தியானம் தான் அவருக்கு இருக்கிற பெரிய பலம். ஒரு மணி நேரம் காலையில் அதிகாலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்துட்டு தியானம் பண்ணுறதுல அதுதான் விருச்சகத்துக்கு பெரிய சக்ஸஸ். அதனால தான் விருச்சகத்துக்கு கோயிலுக்கு போக வேண்டாம், குளத்துக்கு போக வேண்டாம், பரிகாரம் பண்ண வேணாம், ஆனால் தியானம் பண்ணணும். பண்ணாதான் சக்ஸஸ் ஆகும்.
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்கள். விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஐந்தாம் வீட்டிலே சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. இந்த டான் ஐந்தாம் வீட்டுக்கு வருகிறார், கண்டிப்பாக குழந்தை கொடுப்பார். சனிக்கு முடிவு பண்ணா பண்ணா பண்ணது தான், குழந்தை கொடுப்பார். அஞ்சு ஆறு ஏழை பார்க்குறார், இல்வாழ்க்கையை கொடுப்பார், ஃபாரின் கூட்டு போவார், ஆர்த்திரப்பிரனர் ஆக்கி விடுவார். அதாவது தற்சார்பு பொருளாதார ஒரு முதலாளி ஆக்கிடுவார். பார்த்தி அழகு பார்ப்பார், எல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு குரு பகவான் எட்டில் மறையிறது மிக ஆபத்தான ஒரு நேரம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு எட்டிலே குரு வருவது ஒரு ப்ராப்ளமான டைம். யாராவது வயித்தை கெடுத்துக்கிறவங்க, அதாவது தீய பழக்கங்கள், சில பேர் வந்து ஏதாவது ஆல்கஹால் எடுத்துக்கிறாங்க, அல்லது சில பேர் வந்து வேறு ஏதாவது நிறையா காஃபி டீ அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு வயித்தை கெடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு அந்த கிட்னி ஸ்டோனு, பெருங்குடல், லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஏன்னா விருச்சிகராசி ரெண்டு குடையவன் குரு.
வயிறில் வயிறு டோட்டல் வயிறு டிபார்ட்மெண்ட் குருவோடது தான்.
ம்.
அது போய் லாக் ஆகிடும், அது ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ வயிற்றை பத்திரமா வச்சுக்கணும், டெய்லி ஜில்லுன்னு வயிற்றை பார்த்துக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம். குரு மறையிறதுனால தங்கத்தில் வந்து தங்கத்தை பிளட்ஜ் பண்ணால் போனால் போனது தான் வராது. ரிஷிகராசிக்காரர்கள் ஆஃப்டர் this May month தங்கத்தை பிளட்ஜ் பண்ணிங்கன்னா அதை மறந்துடுங்க, அது வராது, அது முழுகிடும். ஏன்னா அந்த ஒரு ஒரு தங்கத்துக்கு அதிபதி குரு.
ம்.
ஷேர் மார்க்கெட்டில் தங் கோல்டு மேலே மட்டும் இவங்க இன்வெஸ்ட் பண்ணவே கூடாது.
ம்.
குரு இவர்களுக்கு மறைவதால் ரெண்டு ஐந்து குடையவன்.
ம்.
ஸோ அப்போது நீங்கள் அஞ்சில் சனி வந்தால் குழந்தைங்கிறீங்க, அப்புறம் புத்திரகாரகன் மறையிறாங்கிறீங்கன்னா சனியை மட்டும் அஞ்சில் இல்லை, அஞ்சில் உச்சம் பெற்ற சுக்கிரன் ரொம்ப நாளாக இருக்க போகிறார். அந்த சுக்கிரன் யாருன்னா இவங்களுக்கு ஏழு குடையவன். ஏழு குடைய சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கும்னா ஒரே ரொமான்ஸ் தான். இவ்வளோ ரொமான்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை ஐந்தாம் வீட்டுக்கு சனி பகவானே போதும், புத்திரகாரகன் குருலாம் தேவையில்லை. அவரும் அருள் புரிய ஆரம்பிச்சிட்டாருன்னா ரெண்டு குழந்தை நாலு குழந்தைன்னு ஆயிரும். ஸோ அதனால் this is enough is enough. சில பேர் என்ன ஆவாங்கன்னா புத்திரகாரனோட அனுகிரகமும் இருக்கும், அப்போ பார்த்தீங்கன்னா குருவும் ஐந்து பார்ப்பார், ஜனன ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கூடையவனோட புக்தி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ட்வின்ஸ் பிறக்கிறது, மூன்று குழந்தை பிறக்கிறதெல்லாம் ஓவர் அருளாசி ஆயிரும்.
ஆ. ட்வின்ஸுக்காக நிறைய சான்சஸ் இருக்குமா அப்படின்னு நானே கேட்க வந்தேன், நீங்களே அதை சொல்லிட்டீங்க.
இல்லை, இவங்களுக்கு ட்வின்ஸ் எல்லாம் இல்லை, சனி தானே. அதனால் குரு மனசு வச்சாதான் அந்த மாதிரி ட்வின்ஸ் சான்ஸ் எல்லாம். இவங்களுக்கு நிச்சயம் குழந்தை உண்டு. குழந்தை உண்டுங்கிறத விட சொத்து செட்டில் ஆவாங்க, சொந்த காலில் நிற்பாங்க.
விருச்சக ராசி ஒரு அருமையான ராசி. ஏன் அப்படின்னா காலபுருஷனுடைய எட்டாவது ராசி.
ம்.
அந்த எந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய ராசி.
ம்.
நிறைய டாக்டர்ஸ், சயின்டிஸ்ட்ஸ், மிகப்பெரிய நாட்டை ஆளக்கூடியவர்கள். இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய என்னன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் சனி அப்படிங்கிற புணர்ப்பு அங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த அனுஷமாக பிறந்துட்டா. ஆனால் அவர்கள் நாட்டை ஆளும் அளவிற்கு மிகப்பெரிய ஆளாக வருவாங்க.
ம்.
மிகப்பெரிய நடிகர்கள், புகழ் பெறக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் இந்த ராசியில் பிறந்திருக்காங்க. நிறைய பேர் இவங்க இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த விருச்சிக ராசிக்காரங்க சந்திரனே நீச்சம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில், எந்த கிரகம் நீச்சமோ அது உன்னை தேடி வரும், எந்த கிரகம் உச்சமோ அதை தேடி நீ போகணும்.
ம்.
அப்போ இந்த சந்திரன் நீச்சமானவர்கள், சந்திரன்னா காலபுருஷனுக்குரிய நாலு. விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு எப்படியாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க. இந்த வருஷம் அது நடக்கும். குட்டி குட்டியாக சேர்த்த செல்வங்கள் கண்டிப்பாக ஒரு, அவங்க பேசுகிறதே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும்.
ம்.
ஒரு குருவி கூடாது வாங்கிக்கலான்னு நினைக்கிறேங்க.
அதான்.
ஆனால் நல்ல வீடு தான் வாங்கியிருப்பாங்க. அவங்க பேச்சு வார்த்தை அப்படி அழகாக இருக்கும்.
ம்.
ஏன்னு சொல்லுங்கள், ரெண்டாம் இடம் குரு.
ம்.
அதுலேயும் இந்த வருஷம் ரொம்ப அழகாக பேசுவாங்க. ஏன்னா அதை குரு வேற பார்க்குறாரு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. திடீர்னு நம்ம பொண்ணு கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு நான் ஒரு இத்தனை பவுன் போடுறேங்க, ஒரு நம்மளால் முடிஞ்சதை செய்கிறேங்கன்னு சொல்லிட்டு அந்த டிமாண்டை இவங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும்.
சரி. ம். ம். முடியும்.
வாக்கு ஸ்தானத்தை, வாக்கு ஸ்தானாதிபதியை வாக்கு ஸ்தானாதிபதி பார்க்குறார்.
ம்.
சிறப்பு.
தனம் எங்கிருந்தாவது அந்த நேரத்துக்கு ஒரு பணம் வந்துடும், பணம் வந்துடும்.
தனம் பணம் வந்துடும். ம்
ஆமாம், பூர்வீக சொத்தை விற்று அண்ணன் என்ன சொல்லுவார், இவ்வளோ நாளாக அதெல்லாம் வேண்டாம், அப்பாவோட சொத்து இருக்கட்டும்னு சொன்னவர், சரி விற்று எல்லாம் ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாமாப்பா அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸ் வரும். அந்த மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து சொத்து வாங்கியிருப்பாங்க.
ம்
நீங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருபது வயசில் பழகும்போது டே நான் கொஞ்சம் நீ கொஞ்சம் போட்டு வாங்கிடலான்னு வாங்கிட்டு அவனே என்ன சொல்லுவான், எனக்கு கொடுத்துரு அப்படிம்பா, அந்த காசை கொடுத்துடலாம்.
ம்
அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் தனம் தேடி வரும்.
ம் ம் தேடி வரும்.
பெரும்பாலும் இவர்கள் வந்து அதிபுத்திசாலிகள். சந்திரன் நீச்சமாக இருக்கிறனால உணவு, உடை, உறைவிடத்துக்கு பஞ்சம் இருக்காது. நல்ல ஆயுள் இருக்கக்கூடியவர்கள்.
ம்
ஐந்தாம் இடத்திற்கு சனி பகவான் வருகிறார். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐந்தாம் இடத்துல சனி இருந்தால் தாமத குழந்தைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது குரு வீட்டில் இருக்கும்போது அதுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் இருக்குது.
ம்
நாலாம் இடத்தை குரு பார்க்குறார். நாலாம் இவர்களுடைய நாலாம் இடத்தை குரு பார்க்குறது ரொம்ப யோகம். நாலாம் இடம்னா என்ன? வீடு, வண்டி, வாகனம். நான் ஒரு வண்டி வாங்கி பாஞ்சு வருஷம் ஆச்சு சார், அதை விற்கவும் மனசு வர மாட்டேங்குது, அதை நம்ம கூடயே வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அப்டேட் பண்ணவும் முடிய மாட்டேங்குது.
ம் ம் ம்
இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணுமா இல்லையா?
ஆமாம்.
நாலாம் இடத்தை குரு பார்க்கும்போது இவனோட யாரோ தெரிஞ்சவன், நீ என்ன விலை கேட்குறியோ நான் தரேன், என்ன விலை வேணும்?
ம்
இல்லைப்பா நாங்கள் நான் எனக்கு என்ன சொல்கிறது, இப்போ தான் ஒரு லட்ச ரூபா செலவு, அதையும் வாங்கிக்க, எனக்கு இந்த வண்டி வாங்கணும். என்னடா உனக்கு பிரச்சனைனா, இந்த வண்டியோட நம்பரும் என்னோட நெருங்கிய நண்பரோட டேட்டா பர்த்தும் ஒன்று அப்படிமா, நைன் ஃபைவ் டபுள் டூ அப்படிமா.
ம் ஓ
அது என்னடா நைன் ஃபைவ் டபுள் டூ, ஒன்பதாம் தேதி அஞ்சாவது மாதம் அதெல்லாம் என் சேர்த்தனா ரெண்டு பேரோட வந்து சேர்ந்து வருது. அந்த விலையோட வண்டியோட விலையை ஐயாயிரரூவா இருக்கும், இவன் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குவான்.
ம்
அந்த மாதிரி ஒரு யோகத்தை நாலாம் இடத்தை தரும். சார் இது வண்டியில் மட்டும் சொல்கிறீங்களா, இல்லை ரியல் எஸ்டேட்லேயும் வருமா? நாலாம் இடம் ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட்டில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா அந்த ஊரில் தான் வாழ்ந்தாங்க, அந்த வீடு வந்து எனக்கு விலைக்கு வேணும்னா இல்லைங்க நாங்கள் விற்கிற மாதிரி இல்லைன்னு சொன்னவங்களாம் இப்போ என்ன பண்ணுவேன், சரி எனக்கு ஒரு செலவு இருக்குது, ஆனால் நான் சொல்கிற ரேட் தருவீங்களான்னு, அதை விட நூறுரூவா சேர்த்து தரேன்.
ம் ஓஹோ ம்
இல்லைங்க என்ன காரணம் அப்படின்னா, இல்லை எங்கள் அம்மா இருந்த வீட்டு பக்கத்தில் அந்த வீடு, அந்த வீட்டை எங்கள் அம்மாவை அம்மா ஞாபகமாக வச்சு, இந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டான நாலாம் இடம் வேலை செய்யும்.
ம்
வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே அவங்களுக்கு அமையும். நல்ல விதமான பொருளாதார சேர்க்கை. ரெண்டும் நாலும் நல்ல பார்வை.
ம்
ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறார், நாலாம் இடத்தையும் பார்க்குறார்.
ராகுவையும் பார்த்துடுறாரு.
அது பெரிய விஷயம். இதை விட ஒரு முக்கியமான விஷயம், பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார்.
ம் ம் ஓ தூக்கமா?
அப்போ தான் நல்ல தூக்கம் வேணும். நீங்கள் என்ன சம்பாரிச்சு, என்னமோ ஒரு பழமொழி கூட இருக்குது, மெத்தை வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலைன்னு.
ம்
ஆனால் இவங்க மெத்தையும் வாங்குவாங்க, தூக்கத்தையும் வாங்குவாங்க.
ம்
அருமையான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க, அற்புதமான வாழ்க்கை.
சிறப்பு, அற்புதம். பத்தாம் இடத்துல அந்த கேது இருக்கிறது.
ஆமாம், இந்த பத்தாம் இடத்துக்கு ஏது என்ன பண்ணுன்னா லோன் கொடுக்கும். இந்த இன்ட்ரெஸ்ட், அந்த கொஞ்சம் வட்டி கட்டுறது, தொழிலுக்கான பணத்தை அதில் கொஞ்சம் வட்டி கட்டுறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ம் ம் ம்
அது கொஞ்சம் நல்ல விதமாக அமையும், நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். இவங்க கும்பிட வேண்டிய தெய்வம்
இந்த விருச்சக ராசிக்காரங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்ம பெருமாள் வணங்குறது ரொம்ப நல்லது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரே நாளில் மூன்று நரசிம்மரை ஒரு தடவை வழிபட்டால், அது வந்து பரிக்கல், அந்த ஒரே நாளில் மூன்று நரசிம்மரையும் பார்த்துட்டாங்கன்னா இவர்கள் வெற்றி பயணம் தொடங்கிருச்சுன்னு.
ம் ஆமாம் ஆமாம்
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது கடந்த காலங்களில் வந்து ஏழாம் வீட்டில் குரு பகவானின் சஞ்சாரம் இருந்து ஓரளவுக்கு கடந்த கடந்த வருடம் நல்லா இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியால் மிகுந்த அவதிக்குள்ளாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுவின் சஞ்சாரமும் சாதகம் இல்லை, பத்தாம் இடத்துல கேதுவும் சாதகம் இல்லை. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு கிரகநிலை வச்சு பார்க்கும் பொழுது இதுவரை இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். தாய் உடல்நிலை வந்து இருந்த பாதிப்புகள் சரியாகும். குடும்ப உறவுகளில் இருந்த பிரிவினை எல்லாம் சரியாகும். வீடு சொத்து தொடர்பான பிரச்சனை எல்லாமே சரியாயிட்டு எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் குழந்தைகள் உடல்நிலையில் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். குழந்தைகள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா பணம் போட்டு பெருசாக லாஸ் ஆகும்.
ஓகே,
அந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து இந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குன்னா அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்து இருந்துச்சுன்னா அதெல்லாம் பிரச்சனை வரும். லவ் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் லவ்வில் பெரிய பிரச்சனை வந்து அது ப்ராப்ளம் ஆகக்கூடிய நிலை இருக்குது. அதனால் வந்து லவ் விஷயத்தை கொஞ்சம் அமைதி அப்படியே இந்த நேரத்தில் விட்டுடுறது நல்லது. அதில் சைலண்ட் ஆகிடுறது நல்லது. மற்றபடி பார்க்கும் பொழுது பெரிய அளவுக்கு சாதகம் இல்லைன்னாலும் ஓரளவுக்கு நற்பலன்கள் இவங்களுக்கு அந்த சனி பகவானுடைய சஞ்சாரமே ஓரளவு நற்பலன்களை இவங்களுக்கு தரக்கூடிய நிலையில தான் இருக்குது.
இவங்களுக்கு உங்க என்ன பரிகாரம்?
இவங்களுக்கான பரிகாரம்னா அதியமான் கோட்டை அப்படின்ட்டு தருமபுரி பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அதியமான் கோட்டைன்னு சொல்லிட்டு காலபைரவர் கோயில். அந்த காலபைரவர் கோயிலுக்கு ஒரு சனிக்கிழமையில இல்லை செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்தில் போயிட்டு வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரம்.
ஓகே சார், உங்க ஸ்டைல்லையும் அதுதானா? அது
என்னோட இதில் பார்க்கும் பொழுது நீங்கள் நம்ம ஈஃப் அந்த ஈஃபில் டவர் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அந்த ஈஃபில் டவர் மாதிரி பொம்மை வந்து அமேசானில் கிடைக்கும், இல்லை வெளியில் எங்கே கிடைச்சாலும் சரி, அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து அவங்க கண் பார்வை படுற இடத்துல எப்பயுமே பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வந்து அதை வச்சுக்கிறது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். இப்போ சின்ன பசங்களாக இருந்தால் அவங்க ரூமில் வச்சுக்கலாம், படுக்கிற அறை படுக்கறையில் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த டவர் பொம்மையை வைக்கிறது அற்புதமான பரிகாரமாக.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.